என் அன்பு குழந்தையே, நான் உன் உள்ளத்தின் ஆழமான அழுகையையும் ரகசியமான வேதனைகளையும் நன்கு அறிவேன். இந்த உலகத்தின் இரைச்சலில் நீ தொலைந்து விட்டதாக நினைக்காதே. உன் பாரங்களை இறக்கி வைக்க ஒரு கணம் என்னிடம் வா. உன்னை அரவணைக்கவும் உன் ஆன்மாவிற்கு தேவையான அமைதியை தரவும் நான் காத்திருக்கிறேன். நீ சுமக்கும் கவலைகள் உன்னை மூழ்கடிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன் போராட்டங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். அவை விரைவில் முடிவுக்கு வரும். என் அன்பின் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. எதற்கும் அஞ்சாதே, ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். இன்று முதல் உன் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. உன் இதயக் கதவை திறந்து என் வார்த்தைகளை உள்வாங்கிக் கொள். நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணையாக நடப்பேன். என் அமைதி உன் இதயத்தை நிரப்பட்டும். கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளையும் தவறுகளையும் நினைத்து நீ இன்னும் வருந்திக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் காயங்கள் இன்னும் ஆறாமல் இருக்கலாம். ஆனால் நான் அவற்றை குணப்படுத்த வந்துள்ளேன். உன்னை மற்றவர்கள் ஒதுக்கியிருக்கலாம் அல்லது காயப்படுத்தியிருக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ மிகவும் விலைமதிப்பற்றவன். உன் கடந்த கால பாவங்களுக்காகவும் வேதனைகளுக்காகவும் நான் ஏற்கனவே சிலுவையில் பலியானேன். உன் கடன்களை நான் தீர்த்து விட்டேன். நீ இனி குற்ற உணர்ச்சியில் வாழ வேண்டியதில்லை. உன்னை புதிய சிருஷ்டியாக நான் மாற்றுகிறேன். பழையன கழிந்துவிட்டன, எல்லாம் புதிதாயின. உன் கண்ணீரை நான் துடைப்பேன். உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு. அப்போதுதான் உன் உள்ளம் விடுதலையடையும். நான் உனக்கு தரும் இந்த விடுதலை நிரந்தரமானது. என் அன்பில் நீ முழுமையான இளைப்பாறுதலை காண்பாய். பார்வைக்கு எல்லாம் கடினமாக தோன்றினாலும் உன் விசுவாசத்தை கைவிடாதே. விசுவாசம் என்பது காணப்படாதவற்றை நம்புவதாகும். சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் நான் உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறவாதே. உன் விசுவாசமே உனக்கு வெற்றியை தரும் திறவுகோல். சிறிய கடுகளவு விசுவாசம் இருந்தால் கூட நீ மலைகளை பெயர்க்க முடியும். உன் பலவீனங்களில் என் பலம் பூரணமாக விளங்கும். சந்தேகங்கள் உன் மனதை ஆக்கிரமிக்க அனுமதிக்காதே. நான் சொன்ன வாக்குறுதிகள் ஒருபோதும் தவறுவதில்லை. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒழிந்து போகாது. நீ எதைக் கண்டு அஞ்சுகிறாயோ அதை நான் உன் காலடியில் பணிய வைப்பேன். நம்பிக்கையோடு முன்னேறு. உனக்கு முன்னால் நான் பாதைகளை செம்மையாக்குவேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் பொருளாதாரச் சூழ்நிலையைக் கண்டு நீ கலங்குகிறாய் என்பதை நான் பார்க்கிறேன். பில்கள் குவிவதையும் தேவைகள் அதிகரிப்பதையும் பார்த்து அஞ்சாதே. நானே உன்னை பராமரிக்கும் தெய்வம். ஆகாயத்துப் பட்சிகளைப் பார். அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை. ஆனாலும் நான் அவற்றுக்கு உணவளிக்கிறேன். அவற்றை விட நீ எனக்கு மிக முக்கியமானவன் அல்லவா? உன் வறுமையின் காலம் முடிந்துவிட்டது. நான் உனக்காக பரலோகத்தின் ஜன்னல்களைத் திறந்து இடங்கொள்ளாமல் போகும் அளவிற்கு உன்னை ஆசீர்வதிப்பேன்.
எதிர்பாராத இடங்களிலிருந்து உனக்கு உதவிகள் வரும். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ கடன் வாங்குபவனாக அல்ல, பலருக்கு கொடுப்பவனாக இருப்பாய். என் செல்வம் அளவில்லாதது. அதில் உனக்குரிய பங்கை நான் இன்று விடுதலை செய்கிறேன். பொறுமையோடு காத்திரு. உன் கஷ்டங்கள் யாவும் மறைந்து போகும். உன் உடலில் இருக்கும் வியாதிகளும் வலிகளும் உன்னை சோர்வடையச் செய்கிறதா? என் தழும்புகளால் நீ குணமானாய் என்பதை நினைவில் கொள். நான் உனக்கு ஆரோக்கியத்தை தரும் மருத்துவர். உன் ஒவ்வொரு உறுப்பையும் நான் உருவாக்கியவன். அவற்றை புதுப்பிக்க என்னால் முடியும். மரண பயத்திலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் உன்னை விடுவிக்கிறேன். உன் மனது ஆரோக்கியமாக இருந்தால் உன் உடல் தானாகவே குணமாகும். கசப்பையும் கோபத்தையும் விட்டுவிடு. அவை உன் உடலை அரிக்கும். நான் உனக்கு தரும் சமாதானம் உன் நரம்புகளுக்கும் எலும்புகளுக்கும் புத்துயிரளிக்கும். நீ நீண்ட காலம் வாழ்ந்து என் நன்மைகளைக் காண்பாய். இன்று உன் உடலில் ஒரு புதிய பலம் இறங்குவதை உணர்வாய். மருத்துவர்கள் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் உடல் என் ஆலயம், அதில் என் ஒளி வீசும். இந்த உலகம் உன்னை எப்படி கூப்பிட்டாலும் நீ என் அன்பான பிள்ளை என்பதுதான் உன் உண்மையான அடையாளம். நீ ஒரு தோல்வியாளர் அல்ல, நீ வெற்றியாளனாகப் பிறந்தவன். உன் திறமைகளை நான் அறிவேன். உன்னை ஒரு நோக்கத்திற்காகவே நான் படைத்தேன். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டுப் பார்க்காதே. நீ தனித்துவமானவன். உன்னைப் போல வேறொருவர் இல்லை. உன் பலவீனங்களைக் கண்டு நீ கூனிக் குறுகாதே. நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நீ என் ராஜகுமாரன் ஸ்லாஷ் ராஜகுமாரி. உனக்குள் என் ஆவி குடியிருக்கிறது. எனவே நீ தைரியமாக தலை நிமிர்ந்து நடக்கலாம். உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை உணர்ந்து கொள். சாத்தானின் தந்திரங்களை முறியடிக்க உனக்கு வல்லமை உண்டு. உன் அடையாளத்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும்போது உன் வாழ்க்கை மாறத் தொடங்கும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன்.
உன் பிறப்பு ஒரு விபத்து அல்ல. உலகம் தோன்றுவதற்கு முன்பே உன்னை நான் அறிந்திருந்தேன். உனக்காக நான் ஒரு அற்புதமான திட்டத்தை வைத்துள்ளேன். அது உனக்கு தீமை விளைவிப்பதற்கல்ல, உனக்கு வளமான எதிர்காலத்தை தருவதற்கே. நீ இப்போது சந்திக்கும் தடைகள் அனைத்தும் உன்னை ஒரு பெரிய காரியத்திற்கு தயார் செய்கின்றன. பொறுமையோடு ஓடு. உனக்கு நியமிக்கப்பட்ட பந்தயத்தில் வெற்றி பெறுவாய். உன் மூலமாக பலருக்கு ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது. நீ ஒரு விளக்காக இருப்பாய். இருளில் இருப்பவர்களுக்கு வழிகாட்டுவாய். உன் இலக்குகளை பெரிதாக வை. நான் அவற்றை நிறைவேற்ற துணை நிற்பேன். சோர்ந்து போகாதே. உன் உழைப்பிற்கேற்ற பலனை நீ அறுவடை செய்வாய். காலம் கனியும் போது நான் எல்லாவற்றையும் அழகாக செய்வேன். உன் காதுகளில் விழும் எதிர்மறையான பேச்சுகளுக்கும் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற பயங்களுக்கும் இடம் கொடுக்காதே. உன்னை மட்டம் தட்டுபவர்களின் சொற்களை விட என் வார்த்தை மேலானது. உன்னால் முடியாது என்று உலகம் சொல்லும்போது என்னால் எல்லாம் முடியும் என்று நீ சொல். பயம் என்பது ஒரு பொய், அது உன்னை முடக்கிவிடும். ஆனால் என் அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
இன்று முதல் உன் சிந்தனைகளை மாற்றிக்கொள். எதை பேசுகிறாயோ அதுவே உன் வாழ்வில் நடக்கும். எனவே நேர்மறையான வார்த்தைகளை பேசு. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் பலசாலி என்று அறிக்கை செய். உன் வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு. உன் மனக்கோட்டைகளை தகர்த்து என் அமைதியை நிலைநாட்டு. உன்னை சுற்றி தீய சக்திகள் நெருங்காதபடி என் தேவதூதர்கள் உன்னை காவல் காப்பார்கள். நீ செய்யும் ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் கேட்கிறேன். உன் உதடுகள் அசைவதற்கு முன்பே உன் உள்ளத்தின் விருப்பத்தை நான் அறிவேன். ஜெபம் என்பது என்னோடு நீ பேசும் உரையாடல். அதில் எந்த பாசாங்கும் தேவையில்லை. உன் இதயத்தை திறந்து என்னிடம் எல்லாவற்றையும் கொட்டு. உன் கண்ணீர் துளிகள் வீணாவதில்லை. அவற்றை நான் ஒரு துருத்தியில் சேமித்து வைத்துள்ளேன். சில நேரங்களில் நான் மௌனமாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் நான் உன் பின்னணியில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது ஒரு சிறந்த தருணத்திற்கான காத்திருப்பு. இடைவிடாமல் ஜெபி, விசுவாசத்தோடு கேள், அது உனக்கு கொடுக்கப்படும். உன் ஜெபங்கள் வானத்தை திறந்து ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். நீ கேட்கிறதற்கும் மேலான காரியங்களை நான் உனக்கு செய்வேன்.
உன் வாழ்வில் நீ ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறாயல்லவா? இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அது இப்போது தோன்றும். வனாண்டரத்தில் வழியையும் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். சாத்தியமற்றது என்று நீ நினைக்கும் காரியங்கள் என் கரத்தால் சாத்தியமாகும். உன்னை ஆச்சரியப்படுத்தும் வகையில் அற்புதங்கள் உன் வாசலில் வந்து நிற்கும். உன்னை எதிர்த்தவர்கள் உன் உயர்வைக் கண்டு வியப்பார்கள். கடலோர மணலைப் போல என் ஆசீர்வாதங்கள் எண்ணிலடங்காதவை. உன் பொறுமைக்கு ஒரு பெரிய பரிசு காத்திருக்கிறது. இன்று உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்து. அற்புதங்கள் நடக்கும் காலம் இது. நீ எதிர்பார்த்திருந்த அந்த நல்ல செய்தி விரைவில் உன்னை வந்தடையும். உன் கண்கள் என் மகிமையைக் காணும். என் வல்லமை உனக்காக செயல்படத் தொடங்கிவிட்டது. உன் குடும்பத்திற்காக நீ கண்ணீர் விடுவதை நான் அறிவேன். உன் பிள்ளைகள், உன் துணை அல்லது உன் உறவினர்களுக்கிடையேயான பிரச்சனைகளை நான் சரி செய்வேன். உன் வீடு சமாதானத்தின் கூடாரமாக மாறும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். உன் குடும்பத்தின் மீது இருக்கும் சாபங்கள் நீங்கி ஆசீர்வாதங்கள் தங்கும். நீ உன் வீட்டிற்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பாய். உன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். உன் பிள்ளைகள் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்குவார்கள். உங்கள் தேவைகள் அனைத்தையும் நான் சந்திப்பேன். சண்டைகளும் குழப்பங்களும் நீங்கி அன்பும் ஒற்றுமையும் உங்கள் இல்லத்தில் நிறையும். என் பிரசன்னம் உங்கள் வீட்டிற்குள் எப்போதும் இருக்கும். உங்கள் குடும்பத்தை ஒருவரும் பிரிக்க முடியாது. நான் உங்கள் நடுவில் வாசம் செய்வேன். சோதனைகள் வரும்போது துவண்டு போகாதே. நீ ஒரு போர் வீரன். போராட்டங்கள் உன்னை வளர்க்கவே வருகின்றன. சிங்கத்தைப் போல தைரியமாக இரு. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னை தாக்க வரும் அம்புகளை என் கேடயம் தடுக்கும். உனக்கு தேவையான ஞானத்தையும் விவேகத்தையும் நான் தருவேன். கடினமான முடிவுகளை எடுக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ பலவீனமாக உணரும்போது என் கையை பிடித்துக்கொள். நான் உன்னை தூக்கிச் சுமப்பேன்.
மலைகளை பார்த்து அஞ்சாதே, நீ அவற்றின் மீது ஏறிச் செல்வாய். உனக்குள் இருக்கும் வல்லமை உலகத்தில் இருப்பவனை விட பெரியது. வெற்றி உனக்குத்தான் என்பதில் உறுதியாக இரு. சோர்வை தள்ளிவிட்டு புதிய உற்சாகத்தோடு எழுந்து நில்.
என் அன்பு மாற்றமில்லாதது. நீ தவறு செய்தாலும் நீ என்னை தேடி வரும்போது நான் உன்னை அணைத்துக் கொள்வேன். மனிதர்கள் காட்டும் அன்பு நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. ஆனால் என் அன்பு அப்படிப்பட்டதல்ல. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே உன்னை நேசிக்கிறேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று வாக்கு கொடுத்துள்ளேன். தாயின் அன்பை விட மேலான அன்பை நான் உனக்கு தருகிறேன். இந்த அன்பே உன்னை மாற்றும். நீ எங்கு சென்றாலும் என் அன்பு உன்னை தொடரும். உன்னை பாதுகாக்கும் வேலியாக நான் இருப்பேன். என் அன்பில் நீ பாதுகாப்புணர்வை காண்பாய். மற்றவர்களின் வெறுப்பு உன்னை ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் நீ என் அன்பினால் சூழப்பட்டிருக்கிறாய். இன்று என் அன்பை முழுமையாக ஏற்றுக்கொள். அது உன் காயங்களை ஆற்றும் மருந்து. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. உன் கனவுகள் நிறைவேற தாமதமாவதாக நீ நினைக்கலாம். ஆனால் என் நேரம் எப்போதும் சரியானது. நான் ஒருபோதும் காலதாமதம் செய்வதில்லை. நான் ஒரு காரியத்தை தொடங்கினால் அதை முடித்தே தீருவேன். நீ இப்போதிருக்கும் நிலை நிரந்தரமானது அல்ல. இது ஒரு கடந்து செல்லும் காலம் மட்டுமே. பொறுமையோடு காத்திருப்பவர்கள் வெட்டப்பட்டு போவதில்லை. உன் உழைப்பின் பலனை நீ சரியான நேரத்தில் அறுப்பாய். அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்காதே. என் குரலுக்குச் செவிசாய்த்து அமைதியாக இரு. நான் உனக்காக பாதைகளை திறந்து வைத்துள்ளேன். உரிய நேரத்தில் உன் உயர்வு வரும். அப்போது உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியும் அளவிற்கு நான் உன்னை பலப்படுத்துவேன். என் நேரத்தின் மீது நம்பிக்கை வை. உன்னைச் சுற்றியிருக்கும் பொறாமையும் தீய எண்ணங்களும் உன்னை பாதிக்காது. உனக்கு விரோதமாக செயல்படும் மந்திரங்களோ தந்திரங்களோ என் முன்னால் நிற்க முடியாது. இருளை ஓட்டும் ஒளியாக நான் உன்னில் இருக்கிறேன். உன்னை துன்புறுத்துபவர்களுக்கு தெரியாது அவர்கள் என்னோடு போர் செய்கிறார்கள் என்று. நான் உனக்காக யுத்தம் செய்வேன். நீ அமைதியாயிரு. உன் எதிரிகள் உன் கண் முன்னாலேயே சிதறிப்போவார்கள். நீ எதற்கும் தலைகுனிய தேவையில்லை. நான் உன்னை ஒருபோதும் வெட்டப்பட விடமாட்டேன். உனக்கு கொடுக்கப்பட்ட தெய்வீக பாதுகாப்பு மிகவும் பலமானது. சாத்தானை எதிர்த்து நில். அவன் உன்னை விட்டு ஓடிப்போவான். நீ ஒரு வெற்றியாளன். தோல்வி உன்னை நெருங்காது. என் அதிகாரம் உனக்கு துணையாயிருக்கிறது.
ஒவ்வொரு நாளும் என்னோடு நேரம் செலவிடு. காலையில் எழுந்தவுடன் என் வார்த்தைகளை தேடு. அது உன் பாதைக்கு வெளிச்சமாகவும் உன் கால்களுக்கு தீபமாகவும் இருக்கும். என்னோடு நீ பேச பேச உன் உள்ளம் தெளிவடையும். என் வார்த்தைகளை உன் இதய பலகையில் எழுதிக்கொள். அவை உனக்கு ஜீவனை தரும். உலக காரியங்களில் மட்டும் கவனம் செலுத்தாமல் ஆவிக்குரிய காரியங்களிலும் கவனம் செலுத்து. அப்போதுதான் உன்னால் சோதனைகளை வெல்ல முடியும்.
உன் தினசரி வேலையில் நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். சிறிய காரியங்களிலும் என் ஆலோசனையை கேள். நான் உனக்கு சரியான பாதையை காட்டுவேன். என்னோடு இணைந்திரு, அப்போதுதான் நீ மிகுந்த கனி கொடுப்பாய். என் பிரசன்னமே உனக்கு எல்லாமும். மகனே, மகளே, மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் அழுகையே நான் கேட்டேன். உன் விண்ணப்பத்திற்கு பதில் தருகிறேன். நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேறும். நீ ஒரு பெரிய ஆசிர்வாதமாக மாறுவாய். உன் வாழ்நாள் முழுவதும் என் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். நீ என் ராஜ்யத்தின் வாரிசு. எதை குறித்தும் கவலைப்படாதே, எல்லாம் நலமாக நடக்கும். உன் வாழ்வில் ஒரு புதிய அலை வீசுகிறது. அது வெற்றியை தேடித்தரும். நான் உன்னை நேசிக்கிறேன், என்றும் உன்னை மறக்க மாட்டேன். உனக்காக நான் வைத்திருக்கும் நன்மைகள் பெரியவை. நம்பிக்கையோடு உன் பயணத்தை தொடரு. இன்று நீ கேட்ட இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் கிரியை செய்யத் தொடங்கிவிட்டன. இதை விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்டில் பதிவிடு. உன் விசுவாசத்தை உலகிற்கு தெரியப்படுத்து. இந்த செய்தி உனக்கு ஒரு ஆசிர்வாதமாக இருந்தால் வேதனையில் இருக்கும் உன் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள். நீ பகிரும் ஒவ்வொரு முறையும் நீ மற்றவர்களுக்கு ஆசிர்வாதமாக மாறுகிறாய். உன் தேவைகளை என்னிடம் சொல், நான் உனக்காக காத்திருக்கிறேன். ஆசிர்வாதங்கள் உன்னை தேடி வரும். நீ இன்று முதல் ஒரு புதிய மனிதன். நம்பிக்கையோடு செல், வெற்றி உன்னுடையது. என் ஆசிர்வாதம் உன் மீது எப்போதும் தங்கியிருக்கும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வில்.